அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வருடம் பிறந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வந்திருக்கிறது. அன்றைய தினத்தில் நாம் அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமையும். அதோடு மட்டுமல்லாமல் நமக்கு ஐஸ்வர்யமும் பெருக ஆரம்பிக்கும். அம்பிகையின் அருள் இருந்தால்தான் செல்வம் செழிக்கும், உயரும் என்பதால் சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை நாம் கண்டிப்பான முறையில் அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது பெண் தெய்வங்களுக்கு உரிய கிழமை. அன்றைய நாளில் அம்பிகை, மகாலட்சுமி போன்ற தெய்வங்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு உயரும் என்று பலரும் கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் நாம் எந்த நாளில் தீபம் ஏற்றுகிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்ததாக வெள்ளிக்கிழமை இருக்கிறது. அதிலும் வருடம் பிறந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டை நாம் 18ஆம் தேதி ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். தங்களுடைய வசதிக்கேற்ப எந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்கிறீர்களோ அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் அனைத்திற்கும் மலர்களை சாற்றிக் கொள்ளுங்கள். பிறகு எப்பொழுதும் போல் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு தாம்பல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 11 நாணயங்களை பரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாணயங்கள் ஒன்றன் மேல் ஒன்று இருக்கக்கூடாது. பிறகு இந்த நாணயத்திற்கு மேல் 3 அகல் விளக்குகளை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு பார்த்து இருப்பது போல் ஏற்ற வேண்டும். பிறகு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை இந்த தீபத்திற்கு முன்பாக நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது தரையில் ஒரு விரிப்பை விரித்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஓம் சக்தி ஓம் என்னும் மந்திரத்தை 308 முறை கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு கற்பூர தீப தூபம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். அரை மணி நேரம் கழித்து குளிர வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு குளிர வைத்த பிறகு அந்த தட்டில் பரப்பி வைத்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த நாணயங்களில் ஒரு நாணயமாவது எப்பொழுதும் நம்முடனே இருப்பது போல் பார்த்து கொள்ள வேண்டும். செலவு செய்யக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி நம் சித்திரை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலம் அம்பிகையின் அருளோடு மட்டுமல்லாமல் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ செழிப்பும் உயரும். வெள்ளிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. அதிலும் சித்திரை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. இந்த நாளில் மறவாமல் அம்பிகையை முழு மனதோடு இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் நிறைவாக வாழ்வார்கள். நம்ம செய்ய வேண்டியது எளிய மிக மிக எளிமையான வழிபாட்டு. ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டு மேலே 11 நாணயங்களை பரப்பி வச்சுக்கணும். அந்த நாணயம் ஒன்றுக்கு மேல் ஒன்று இருக்கக்கூடாது. அந்த நாணயத்திற்கு மேல் 3 அகல் விளக்கு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஓம் சக்தி ஓம் 308 முறை சொல்ல வேண்டும். இதோட நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூட்டுக்கு போயிடலாம். வெள்ளிக்கிழமையில வாங்கக்கூடாதவை என்ன என்பதை இதில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். எல்லா செல்வ செழிப்பும் கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உகந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்தது. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறவும் எல்லா நேர்மறையாக நடக்கவும் வெள்ளிக்கிழமையில் ஒரு சில பொருட்களை தெரியாமலும் நாம் வாங்கக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வெள்ளிக்கிழமையில் வாங்கக்கூடாத பொருட்கள் என்ன என்ன? வெள்ளிக்கிழமை நல்ல ஹோரை பார்த்து அல்லது குளிகை நேரத்தில் தங்க நகைகளையும் மற்ற நவ ரத்தினங்களையும் வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கும் பொழுது மென்மேலும் அது நமக்கு சேரும் என்பது நம்பிக்கை. அதுபோல வெள்ளிக்கிழமையில் யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. கடன் மட்டுமல்ல, பணத்தை பெரும்பாலும் வீண் விரயம் செய்யக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் காசு கொடுத்து தான் வாங்க வேண்டும். கடனாக பொருட்களை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் நமக்கு எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். மகாலட்சுமிக்கு இந்த செயல்கள் எல்லாம் பிடிப்பது இல்லை. வெள்ளிக்கிழமையில் துளசி பூஜை மகாலட்சுமிக்கு செய்ய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஆனால் துளசி இலைகளை வெள்ளிக்கிழமையில் பறிக்கக்கூடாது. முந்தைய நாளே பறித்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையில் துளசி இலைகளை அல்லது மற்ற செடி வகைகளை துன்பப்படுத்தினால் நமக்கு எதிர்மறை பலன் தரும். வெள்ளிக்கிழமையில் லெதர் அதாவது தோல் பொருட்களை தெரியாமலும் நீங்கள் வாங்கக்கூடாது. தோலான பைகள், செருப்புகள், மற்ற தோல் சார்ந்த பொருட்கள் எதையும் நாம் வெள்ளிக்கிழமையில் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை சாத்வீதமான குணம் கொண்டுள்ளவர்களுக்கு பலன் தரக்கூடியது. அந்த நாளில் தோல் பொருட்களை வாங்கினால் நமக்கு எதிர்மறை பலன் தரும்.
வெள்ளிக்கிழமையில் இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்கக்கூடாது. இது சனி பகவானுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை அன்று கல்வுப்பு அன்றைய தினம் வாங்குவது நற்பலன்களை கொடுக்கும். அதே போல எண்ணெய், புளி, பாகற்காய் போன்ற கசப்பு நிறைந்த பொருட்களை வாங்குவதோ அல்லது வீட்டில் சமைக்கவோ கூடாது. துவரம் பருப்பு, நெய், பச்சரிசி, காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை நாம் வெள்ளிக்கிழமை அன்று சேர்க்கலாம். மேலும் வெள்ளிக்கிழமையில் சாத்வீதமாக அமைதியாக இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு மௌன விரதம் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம். எந்த அளவிற்கு அமைதியாக அந்த நாளை நீங்கள் பக்தியோடு கடந்து போகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு செல்வமும் செழிக்கும். எல்லாமே நேர்மறையாக நடக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் கூட உங்களுக்கு வராமல் அது தடுக்கும். வெள்ளிக்கிழமை அன்று அசுப சொற்களை உபயோகிப்பது, கத்துவது, அழுவது, மற்றவர்களை ஏளனமாக பார்ப்பது, அவமானப்படுத்துவது, புறம் பேசுவது, காட்டிக் கொடுப்பது, சர்ச்சைகளில் ஈடுபடுவது, வாக்குவாதங்களில் ஈடுபடுவது, வம்பு தும்புக்கு போவது, வெறுப்பை உமிழ்வது போன்ற எதிர்மறையான எந்த விஷயத்தையும் அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் உங்களுக்கு நடக்கக்கூடியவை எல்லாமே எதிர்மறையான பலன்களை தான் தரும். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியையும் அன்னையின் அருளையும் கொண்டுள்ளது இன்ற வெள்ளிக்கிழமை. அதனால்தான் வெள்ளிக்கிழமையில் தவறாது எல்லோருடைய வீடுகளிலும் விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்வது வழக்கம். துளசி இலைகளை கொண்டு 108 முறை மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில் அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக என இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்து வர உங்களுக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் மறைந்து நல்ல சக்திகளுக்கு செவி சாய்ப்பீர்கள். இதனால் உங்களுடைய எண்ணங்களும் தீய வழியில் இருந்து நல்ல வழிக்கு செல்ல ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம பயனுள்ளதாக 2 பதிவுகள் இந்த ஒரே வீடியோல பார்த்தாச்சு. வெள்ளிக்கிழமையில நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள், வெள்ளிக்கிழமையில் நாம் பேச வேண்டிய சொற்களையும் பார்த்தாச்சு. வெள்ளிக்கிழமை சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை எப்படி நாம் அம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மாதிரி தீபம் ஏற்றி அம்பிகையை வழிபட்டு எந்த மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவுல தெளிவாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.